ஹாய் எல்லாருக்கும் welcome to our channel DD moments vlog. இன்றைக்கி நம்ம மில்லட்டில் பூரி ரெசிபியும் அதுக்கு ஒரு சிம்பிளான சைட் டிஷ்ஷும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மில்லட் மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மில்லட் மாவில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா கம்பு, கேழ்வரகு, திணை, அது கூட உளுந்து சேர்த்து நாங்கள் மாவை அரைச்சி வச்சுக்குவோம் பல்காக. அந்த மாவை தான் நான் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சப்பாத்தி மாவும் சேர்த்து நான் நல்லா பிசைஞ்சிக்கிறேன், கலரிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் சப்பாத்தி மாவு ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் நம்ம சப்பாத்தி திரட்டும் போது விட்டு விட்டு போகாமல் அழகாக வரும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கணும் பூரிக்கு. இதுபோல் மறுபடியும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். மில்லட்டில் பூரி எப்படி இருக்குமோன்னு கவலையப்பட தேவையில்லை, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு மேலே தடவி விட்டுக்கிறேன். அப்போ தான் பூரி வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழுத்தமாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக பிசைய தேவையில்லை, இது போல் இருந்தாலே போதும். அதே போல் ரொம்பவும் தின்னாகவும் நம்ம தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். இது பாருங்கள், இது போல் நல்லா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம சப்பாத்தியாக திரட்டிக்கலாம். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் இப்போது சப்பாத்தியாக திரட்ட போகிறேன். மாவை நல்லா இது போல் திரட்டிக்கோங்க. இப்போ நான் ஒரு ரவுண்டான ஷேப் வரணுங்கிறதுக்காக ஒரு மூடி எடுத்து, ஒரு நார்மலான சைஸில் உள்ள மூடி எடுத்து நான் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தேன்னா நமக்கு ரொம்பவே அழகான ரவுண்ட் ஷேப்பில் பூரி கிடச்சிரும். அப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும் போது எந்த ஓட்டையும் இல்லாமல் நல்லா உப்பி வரும். எவ்வளோ கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி எல்லாம் பூரியும் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நான் பூரியை போட்டு எடுத்துக்கிறேன். எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். இது போல் எல்லா பூரிகளையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மில்லட் மாவில் செய்கிறதுனால பூரி வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஏன்னா அதில் வந்து கம்பு, கேழ்வரகெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கேழ்வரகு கலரில் தான் நமக்கு இந்த பூரி கிடைக்கும்.
ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி நம்ம நார்மல் பூரி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ இதுக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் மீடியம் சைஸில் ஆனியன்ஸ் எடுத்திருக்கேன். 3 ஆனியன்ஸ் எடுத்து இது போல் கட் பண்ணிக்கிறேன் நீல வாக்கில். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஆனியன்ஸ் நீல வாக்கில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது போல் பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நான் இன்றைக்கி மண் சட்டி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் கடாய் கூட வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கலாம். இது போல் நல்லா கலந்துக்கோங்க. மண் சட்டியில் செய்யும் போது ரெசிபிலாம் ரொம்பவே டேஸ்டியாக வரும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு இடித்து வச்சுருக்க இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளான டிஷ் இது, டக்குன்னு செஞ்சிடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகாவை கூடவும் சேர்த்துக்கலாம். இப்போது நான் நறுக்கி வச்சுருக்க ஆனியன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வதங்கி வர்றதுக்காக. நம்ம காரத்திற்கு வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம் இதில். ஸோ அதனால் உங்கள் காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சட்டிலாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பூரிக்கு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும் இது. ஆனியன் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அப்போவும் மண் சட்டியில் கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூரி கூட சர்வ் பண்ணிடலாம். இது போல் ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எம்மியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.